கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி சார்பில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியின் மகளிர் மேம்பாட்டு அமைப்பு, தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அமைப்புகளின் சார்பில் பேரணி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை SNR sons அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் முனைவர் சுந்தர் ராமகிருஷ்ணன் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சித்ரா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மேலும் இதுகுறித்து கல்லூரியின் முதல்வர் முனைவர் சித்ரா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. பெண் கல்விக்கான ஒரு பிரத்யேக கல்லூரியாக உள்ள எங்கள் கல்லூரி சார்பில் இதை முன்னிட்டு இன்றைய தினம் பெண் குழந்தைகளுக்கான சம உரிமைகள், கல்வி வாய்ப்புகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி எங்கள் மாணவிகள் கோஷமிட்டபடி மாணவிகள் ஊர்வலமாக சென்றனர். NSS மற்றும் NCC தன்னார்வலர்கள் உட்பட 150 மாணவிகள் இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றனர். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் குறித்த செய்திகள் அடங்கிய பதாகைகளையும் போஸ்டர்களையும் ஏந்தி கல்லூரி வளாகத்திலிருந்து மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி வரை முழக்கங்களை எழுப்பியதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். Sri Ramakrishna College of Arts and Science for விமென்லேருந்து national girl child day இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம். இது வந்து எங்களோட காலேஜ் விமென்ஸ் காலேஜ்னால இந்த டே வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான day. National Girl Child Day January 24th every year celebrate பண்ணுறாங்க. கேர்ள் சில்ட்ரன் சேவ் பண்ணுறக்கும் equal opportunity for girl childrens கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த அவேர்னஸ் ரேலி. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், NSS, NCC மற்றும் வாலண்டியர்ஸ் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இங்கிருந்து விமென்ஸ் பாலிடெக்னிக் வரைக்கும் போஸ்டர்ஸ் அண்ட் ரேலிஸ் நடத்துகிறாங்க. அவங்க அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டே வந்து அவேர்னஸ் ரேலி மட்டும் இல்லை, நிறைய ஈவெண்ட்ஸும் கண்டக்ட் பண்ணுறோம் காலேஜில். இதனால பொதுமக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்துட்டு கேர்ள் சில்ட்ரனுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எஜுகேஷனுக்கு கொடுக்கணும், அவங்களோட சேஃப்டி நிறைய என்ஷூர் பண்ணணுங்கிறது தான் எங்களோட ஆர்வம், எங்களோட முயற்சி இதுதான். எங்களுடைய அறக்கட்டளை சார்பில் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த ரேலியை துவக்கி வச்சதுக்கு எங்களுக்கு நிறைய வாழ்த்துக்களை தெரிவிச்சதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி. இந்த காலேஜில், நம்ம காலேஜ் ராமகிருஷ்ணா விமன்ஸ் காலேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க இந்த ரேலி.
ரேலி எங்க ஸ்டார்ட் ஆகி எங்க முடியுது?
150 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. இங்கேருந்து விமன்ஸ் பாலிடெக்னிக் வரைக்கும் போயிட்டு வராங்க.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த ரேலி வந்து நாங்கள் இந்த தடவை புதுசாக முயற்சி எடுத்திருக்கோம். ரேலி வந்து இந்த டேயில் இந்த ரேலி கண்டக்ட் பண்ணுறது இது ஃபர்ஸ்ட் டைம் கண்டக்ட் பண்ணுறாங்க.
மேம், இந்த ரேலியில கேர்ள்ஸ் வந்து எந்த மாதிரி அவேர்னஸ் பண்றாங்க?
கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க போஸ்டர்ஸ் வச்சுருக்காங்க, ஹேண்ட் ஹோல்டிங், கோஷமும் கொடுக்குறாங்க. என்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்கன்னா, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் எஜுகேஷன் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் கேர்ள் சில்ட்ரனுங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து சேஃப்டி செக்யூர் பண்ணணும், சேஃப்டி என்ஷூர் பண்ணணுங்கிறது. இப்போ இன்னைக்கு சூழ்நிலையில் கேர்ள் சில்ட்ரனோட சேஃப்டி என்ஷூர் பண்ணுறதுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணணுங்கிறது இதோட முக்கிய நோக்கமாக இருக்குங்க.